வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற கதை வேதாள உலகம். வாங்க கதைக்குள்ள போகலாம். அதே சமயத்துல சேனாதிபதி ரெண்டு காவலர்கள் துணையோட ராஜீவிய சித்திரவதை கூடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க ஒரு சைட்ல பார்த்தா ஒரு சிங்கக்கூண்டு ஒண்ணு இருக்கு. சேனாதிபதி அந்த சித்திரவதை கூடத்துக்கு இன்சார்ஜா இருக்கிற ஆள்கிட்ட இளவரசியை கட்டி வச்சு சிங்கத்தை ஏவி விட்டு சித்திரவதை செய்ய சொல்லி ராணி ஆணையிட்டு இருக்காங்க, தண்டனையை நிறைவேத்து அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்த ரெண்டு காவலாளிகளோட திரும்பி போயிடுறாரு. அந்த கூடத்தோட ஆள் இளவரசிய உள்ள கூட்டிட்டு போய் ஒரு தூண்ல கட்டி வைக்கிறாரு. அந்த தூணுக்கு எதிர ஒரு கூண்டுக்குள்ள ஒரு சிங்கம் கர்ஜித்துக்கிட்டே சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல இளவரசியை மட்டும் விட்டுட்டு அவன் போயிடுறான். போனதுக்கு அப்புறம் மணி அடிக்கிறாங்க. மணியை அடிச்சதும் அந்த கூண்டை திறந்து விடுறாங்க. அந்த கூண்டுக்குள்ள இருந்து இளவரசியை நோக்கி பாஞ்சு வருது சிங்கம். ஆனா இளவரசி பக்கத்துல வர்றதுக்குள்ள அந்த சிங்கத்துக்கும் இளவரசிக்கும் நடுவுல ராஜசிம்மர் வாளை உருவியபடி வந்துடுறார். ஒரு கையால கத்திய வச்சு சிங்கத்தோட சண்டை போட்டுக்கிட்டு இளவரசிய கட்டி வச்சிருக்கிற கைத்தை அவிழ்த்து விடுறார். அப்புறம் ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிடுறாங்க. இங்க மோகனா, இளவரசன் ஒரு அசடு, நான் பேசிக்கிட்டு இருக்கும் போதே போயிட்டாரு அப்படின்னு கோவமா திட்டிக்கிட்டு இருக்கும் போது அவளோட தோழி, அவருக்கு உங்க மேல காதல், காதல் இருக்கிறவங்க எல்லாரும் அப்படிதான் நடந்துப்பாங்க அப்படின்னு சமாதானம் சொல்றாங்க. இதை கேட்டதும் மோகனாவுக்கு பயங்கர சந்தோஷம். ராஜீவிய காப்பாத்தின இளவரசர் ரொம்ப கோவமா, உங்க அப்பாவை கொன்னுதான் ஆகணும் அப்படின்னு சொல்றார். அதுக்கு ராஜீவி, என்னவானாலும் அவர் என்னோட அப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இளவரசர், எந்த அப்பா அவங்க பொண்ணையே சித்திரவதை கூடத்துல போடுவாங்க, பெண்ணையும் பொண்ணையும் காட்டுற கொடுங்கோலன் உன்னோட அப்பா அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்கும் போது ராஜீவி, அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காரணமா, அது என்ன அப்படின்னு இளவரசர் கேட்க, அது ஒரு பெரிய ரகசியம் அப்படின்னு சொல்றாங்க ராஜீவி. ஆனா அந்த ரகசியத்தை சொல்லாம நீங்க வந்த காரியத்துல ஜெயித்ததுக்கு அப்புறம் மகேந்திரபுரிக்கு எந்த ஆபத்தையும் உண்டாக்க கூடாது அப்படின்னு சத்தியம் கேக்குறாங்க. ராஜீவி கேக்குறதுனால இளவரசரும் சரின்னு ஒத்துக்கிறார். என்னை ஏன் நாடு கடத்த உத்தரவு போட்டாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் மன்னரை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்றார் இளவரசர். அப்போ ராஜீவி, எக்காரணம் கொண்டும் கோமதி தேவியை பகைச்சிக்காதீங்க, அது நீங்க வந்த காரியத்தை நிறைவேற்றுறதுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அதோட நீங்க இங்க இருக்கிற வரைக்கும் இந்த லோகத்தோட சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க ராஜீவி. ராஜாவும் ராணியும் அரச சபையில ஒரு நாடகம் பாக்குறாங்க. அப்போ அங்க ஒரு காவல் வீரன் வந்து சேனாதிபதி காதுல ஏதோ சொல்றான். உடனே கோவமா சேனாதிபதி எந்திரிச்சு ராஜாவையும் ராணியையும் பார்த்து, சித்திரவதை கூடத்துல இருந்த ராஜீவி தேவியார் வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றான். அதை கேட்டதும் மன்னருக்கு அதிர்ச்சி, ராணிக்கு கோவம். அவங்கள காப்பாத்தினது அந்த ராஜகுமாரர் தானா அப்படின்னு சொல்றான் சேனாதிபதி.
அது கேட்டது ராஜாவுக்கு கோவம் தாழல. என்ன ஆச்சரியம், முதல்ல மாய மண்டபத்துல இருந்து மறைஞ்சான், இப்ப சித்திரவதை கூடத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டானே, எப்படி இது நடந்தது? மாய மந்திரத்துல கை தேர்ந்த எனக்கு ஒரு எதிரியா? யார் இவன், எங்க இருந்து முளைச்சான் அப்படின்னு கோவமா கேட்கிறார். உடனே சேனாதிபதி திரும்ப ராஜீவிக்கு ஏதாவது துன்பம் தந்தா நம்ம எல்லாரையும் அழிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதும் ராஜா கோபத்துல கொதிச்சுக்கிட்டு இருக்கும் போது ஒரு மணி அடிக்குது. உடனே ஒரு சேவகன் ஓடி வர்றான். அவன்கிட்ட யார் மணி அடிக்கிறது அப்படின்னு கேட்கிறார் மன்னர். ராஜசிம்மன் தான் அப்படின்னு சொல்றான் அந்த சேவகன். என்னோட சபைக்குள்ளேயே நுழைஞ்சிட்டானே அப்படின்னு மன்னர் கேட்கும் போது, மன்னர் பேட்டி கொடுக்கலைன்னா அவன் அவனோட அணுகுண்டை வீசி நம்ம நாட்டையே அழிச்சிடுவானா அப்படின்னு சொல்றான் சேவகன். உடனே அதுக்கு ராணி, அது என்ன அணுகுண்டு அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சேனாதிபதி, அது ஒரு மாய மணியா, அதை வீசுனா நம்ம நாடு அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாரு. உடனே ராணி ராஜா கிட்ட காதுல ஏதோ ரகசியம் சொல்றாங்க. உடனே ராஜசிம்மனை உள்ள வர சொல்றாரு மன்னர். ராஜசிம்மனோட கையில விலங்கு பூட்டி அரச சபைக்கு கூட்டிட்டு வர்றாங்க. உள்ள வந்த உடனே கோவமா, எதுக்கு என்ன நாடு கடத்தணும்னு ஆணையிட்டீங்க? எதுக்கு என்ன சங்கிலியால பிணைச்சிருக்கீங்க? இதுதான் ஒரு மன்னன் வரவேற்கிற குணமா? ஒருவேளை உங்களோட கட்டளையை நான் நிறைவேற்றிடுவேன்னு உங்களுக்கு பயமா அப்படின்னு கேட்கிறாரு இளவரசர். அதுக்கு ஏளனமா சிரிக்கிறார் மன்னர். எதுக்கு இந்த ஏளன சிரிப்பு? உங்களை பார்க்கணும்னு தான் நான் கட்டுப்பட்டு வந்திருக்கேன். நான் நினைச்சு இருந்தா உங்க பாதுகாவலை உடைச்சுக்கிட்டே வந்திருப்பேன் அப்படின்னு சொல்றார் இளவரசர். அதை கேட்டது மன்னர், இது எல்லாம் வெறும் கதை, நாய் மாதிரி குறைக்கிறான் அப்படின்னு சொல்றார். அதை கேட்டது ஹீரோக்கு கோபம் தலை கேறிடுச்சு. உடனே அவரை கட்டியிருந்த சங்கிலி எல்லாத்தையும் அறுத்து எரிஞ்சிடுறார். அதை பார்த்ததும் அங்கிருந்த எல்லாருக்கும் பயங்கர ஷாக். ராஜசிம்மர் ராஜாவை பார்த்து, இப்ப நான் நினைச்சேன்னா என்னோட அணுகுண்டை போட்டு உங்க நாட்டை அழிச்சிட முடியும். ஆனா நான் உங்களை மாதிரி அரக்கன் கிடையாது. நல்ல ராஜா போர் பண்ணி பேர் வாங்கணும், கொடை கொடுத்து நல்ல செயல்கள் புரிஞ்சு பேர் வாங்கணும். நீயோ மாயம் மந்திர வச்சு ராஜ்யத்தையும் பெண்ணையும் காட்டி மற்றவங்களை அடிமைப்படுத்துற அப்படின்னு திட்டுறாரு. ராஜாவுக்கோ ராஜசிம்மனுக்கோ இடையே வார்த்தைகள் வந்து பலமா தடிச்சுக்கிட்டே போகுது. உடனே பக்கத்துல இருந்த ராணி ராஜாவோட கையை பிடிச்சு உட்காருங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே சரி அப்படின்னு சொல்லி மன்னர் விவாதத்தை நிறுத்திடுறார். ராஜசிம்மனை பார்த்து, உன்னோட வேண்டுகோள் என்ன அப்படின்னு கேக்குறாங்க ராணி. அதுக்கு இளவரசன், நான் என்னோட அப்பா சிம்மவர்மனை மீட்டுட்டு போக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றார். அதுக்கு நீ 3 கட்டளையை நிறைவேத்து அப்படின்னு சொல்றார். உடனே உன்னோட கட்டளையை சொல்லு அப்படின்னு இவர் கேட்கிறார். அதுக்கு மன்னர், அதெல்லாம் முடியாது, ஏற்கனவே உன்னோட அப்பா சிலையாகிட்டார், அந்த பரிதாபத்தினால உனக்கு ஒரு சான்ஸ் தரேன், இங்க இருந்து தப்பிச்சு போ, உன்னை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டதும் இளவரசனுக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் கூடிடுச்சு. மன்னிப்பா? யாருக்கு வேணும் உங்க மன்னிப்பு? போருக்கு வந்த வீரன் புறமுதுகிட்டு ஓட மாட்டான், கொடுங்க உங்களோட கட்டளைய அப்படின்னு கேட்கிறார். உடனே ராணிக்கும் கோவம் வந்துருச்சு. கட்டளையை கொடுங்க அப்படின்னு மன்னர் கிட்ட சொல்றார். அதுக்கு மன்னர் ஒத்துக்கிட்டு முதல் கட்டளைய சேனாதிபதி கிட்ட சொல்லி கொடுக்க சொல்றார். சேனாதிபதி ஒரு ஓலையை கொடுத்துட்டு, இதுதான் உன்னோட முதல் கட்டளை அப்படின்னு சொல்றார். அதை வாங்கிட்டு அரச சபையை விட்டு போயிடுறார் இளவரசன்.
இந்த சமயத்துல வேதாள அரக்கர்கள் தூக்கிட்டு வர தத்தன் மன்னரை பார்க்க அரச சபைக்கு போய்கிட்டு இருக்கும் போது அதே சமயத்துல ஆப்போசிட் டைரக்ஷன்ல இளவரசர் வர்றார். தத்தனை பார்த்ததும் இளவரசர் தத்தன் கிட்ட, நான் மன்னரை பார்த்துட்டேன், ஃபர்ஸ்ட் கட்டளைய வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்றார். அதுக்கு தத்தன், சரி நீ போ, நானும் கட்டளைய வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் அவங்கவுங்க வழியில கண்டினியூ பண்றாங்க. அடுத்து தத்தன் அரச சபைக்குள்ள வர்றார். இவன் யாரு அப்படின்னு மன்னர் கேட்கிறார். அதுக்கு அந்த வேதாள தலைவன், இவன் வேதாள முழுங்கி அப்படின்னு சொல்றான். இதை கேட்டது மன்னருக்கு பயங்கர அதிர்ச்சி. அவருக்கு இன்னைக்கு நாளே சரியில்லைங்க. ஒவ்வொரு ஆளா மாறி மாறி அவர் டென்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மன்னன் தத்தனை திட்ட, தத்தன் மன்னரை கிண்டல் பண்ண, கொஞ்ச நேரம் இப்படியே போய்கிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல அந்த வேதாளங்களை எல்லாம் போக சொல்லிட்டு ஒரு வழியா தத்தனுக்கு 3 கட்டளைகள் கொடுக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிடுறார் மன்னர். செய்யலைன்னா வேதாளங்களை வேலையாளாக்குன அந்த வேதாளங்களுக்கே நீ உணவா மாறிடுவ அப்படின்னு சொல்றார். செஞ்சுட்டா அப்படின்னு தத்தன் கேட்கறதுக்கு உனக்கு நான் ஒரு வரம் கொடுக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிறார் மன்னர். தத்தனுக்கும் ஃபர்ஸ்ட் கட்டளை கொடுக்கப்படுது. மன்னர் சில வேதாளங்களை தத்தனை கண்காணிக்கிறதுக்காக அனுப்பி வைக்கிறார். கட்டளையை முடிக்கலைன்னா இவனை சாப்பிட்டுடுங்க அப்படின்னு சொல்றார் மன்னர். அதை கேட்டதும் அந்த வேதாளங்களுக்கு பயங்கர சந்தோஷம். சந்தோஷத்துல அந்த வேதாளங்கள் கோஷம் போடுதுங்க. இதை கேட்டதும் தத்தன், இப்படி இதுக பாட்டு பாடிக்கிட்டே இருந்தா என்னால ஒழுங்கா கட்டளை நிறைவேற்ற முடியாது. நான் கட்டளை நிறைவேற்றி முடிக்கிற வரைக்கும் இதுக நான் சொல்ற பேச்சை கேட்கணும் அப்படின்னு ஆணையிடுங்க அப்படின்னு கேட்கிறான் தத்தன். உடனே ராணியும் அதுக்கு ஒத்துக்கிறாங்க. ஆப்வியஸ்லி ராஜாவும் அதுக்கு ஒத்துக்கிறாரு. ராஜசிம்மனோட ஃபர்ஸ்ட் கட்டளை என்னன்னா, இன்னைக்கு சூரியன் சாயறதுக்கு முன்னாடி அரண்மனை தோட்டத்துல இருக்கிற கிணத்து நீரை எல்லாம் இறைச்சு அந்த கிணற்றை வற்ற செய்யணும். இல்லைன்னா அவன் கல்லா சபிக்கப்படுவான். தத்தனோட கட்டளை என்னன்னா, இன்னைக்கு சூரியன் அஸ்தமனம் ஆறதுக்கு முன்னாடி 6 அடி சதுர களஞ்சியத்துல இருக்கிற உணவை எல்லாத்தையும் சாப்பிடணும். ராஜசிம்மனும் தத்தனும் இந்த கட்டளைகளை நிறைவேற்றிடுவாங்களா? அது எப்படி நிறைவேற்றுவாங்க? இது எல்லாத்தையும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கா? மிச்ச கதையை அடுத்து வரும் பதிவுகள்ல கேட்கலாம். நன்றி, வணக்கம்.